Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று இந்த திருவருகை காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறு, மகிழ்ச்சியின் ஞாயிறு அப்படி என்று கூட திருஅவை நம்மை சிறப்பிக்க அழைக்கப்படுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. கௌதாத்தே சண்டே அப்படி என்று சொல்லுகின்றார்கள். கௌதாத்தே அப்படி என்றால் லத்தீன் வாக்கியமாக இருக்கின்றது. இந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் ரிஜாய்ஸ் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். இந்த திருவருகை காலத்தில் நாம் மூன்றாவது ஞாயிறு, இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு அப்படி என்று கொண்டாடுகின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மகிழ்ச்சி இதுதான் நம்மளுடைய வாழ்வினுடைய மிகப்பெரிய ஒரு அல்டிமேட். ஆமாவா இல்லையா? நம்ம எல்லாம் கோவிலுக்கு போகிறோம், இல்லை ஆலயங்களுக்கு போகிறோம், இல்லை மசூதிக்கு போகிறோம், எங்கெல்லாம் போகிறோம், எதற்காக போகிறோம்? கடவுள்கிட்ட எதற்காக? எல்லாம் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படி என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் நாம் எல்லோருமே சொல்கிறோம். வேறு யாருன்னா நான் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படி என்பதற்காக யாரும் நாம் ஆலயத்திற்கோ இல்லை எங்கேயுமே நான் செல்வது கிடையாது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு அல்டிமேட் எய்மாக இருக்கின்றது. அந்த ஒரு மகிழ்ச்சியை குறித்து தான் இன்றைய இந்த திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறிலே நாம் திருஅவை சிந்திக்க அழைக்கப்படுவதாக நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இரண்டு மனிதர்கள் தான் மகிழ்ச்சியான மனிதர்கள் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். யார் யார்? குழந்தை, அப்புறம் வேற யார்? உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க அத்தை. ஆ, தந்தை மகனா? தன்னையே மறந்தவங்களாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு நபர்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கின்ற. ஒன்று பிறக்காதவர்கள், ஒன்று இறந்து விட்டவர்கள். இந்த உலகத்தில் நடமாடி நிற்கிற எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் மகிழ்ச்சி இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படி என்பது யாரும் நாம் சொல்லவே முடியாது. சொல்ல இரண்டே நபர்கள், ஒன்று இன்னும் பிறக்காதவர்கள், ஒன்று இறந்து விட்டவர்கள் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த மகிழ்ச்சி அப்படி என்பதற்கு மூலக்கூறாக இருப்பது நம் யார் என்றால் இயேசு. நம்ம அப்பேற்பட்ட அந்த திருவருகை காலத்தில் கடவுள் இயேசுவினுடைய அந்த பிறப்பை நாம் கொண்டாட, அந்த மகிழ்ச்சியை நாம் கொண்டாட நம்மை தயாரிக்கின்ற இந்த காலத்திலே தான் நாம் இருக்கின்றோம். இந்த வாசகங்கள் அதை தான் நாம் சிந்திக்க அழைக்க இரண்டு சிந்தனையின் கீழ் உங்களை அடிப்படையாக சிந்திக்க உங்களை அழைக்க. ஒன்று, மகிழ்ச்சி யாருக்கிட்ட அப்படின்னா இறைவனோடு இணைந்திருந்தால் மட்டுமே மகிழ்ச்சி அப்படி என்று ஒன்று இருக்கின்றது அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு மிகப்பெரிய பணம் பதவி எல்லாம் வாய்த்திருந்த ஒரு பெண், ஆனால் தனது வாழ்விலே மகிழ்ச்சியில் எதுவுமே கஷ்டமாக இருக்கின்றது. அதனால் ஒரு மனத்தத்துவ சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட போயிட்டு பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு எப்போ பார்த்தாலும் ஒரே கவலையாக இருக்கு, என்னடா எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த மகிழ்ச்சி அப்படி என்பது என்கிட்ட ஒன்றுமே கிடையாது அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாரு. அங்கே வேலை செய்கிற அந்த பொண்ணை கூப்பிட்டு, நீ அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க, பேசிட்டு பிறகு அதுக்கப்புறம் என்னை வந்து மீண்டும் வந்து பாருங்க அப்படி என்பது. அந்த வேலை செய்கிற அந்த பணிப்பெண்ணிடம் அந்த பெண் பேசுகின்றார். அவருடைய வாழ்க்கை பற்றி அந்த பெண் அவரிடம் பகிர்ந்து கொள்கின்றார். என்னுடைய கணவர் மலேரியாவில் இறந்து போகின்றார். கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய மகனும் ஒரு விபத்திலே இறந்து போகின்றார். மிகப்பெரிய ஒரு துயரம், மீளாத ஒரு துயரம், ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. என்கிட்ட பணம் இல்லை, எதுவுமே இல்லை. நான் என்னுடைய வாழ்வை அன்றோடு முடித்து கொள்ள வேண்டும், நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் அப்படி என்று முயற்சி செய்தேன். அதற்காக முயற்சி செய்கின்ற பொழுது என்னுடைய வீட்டின் அருகிலே ஒரு சின்ன ஒரு பூனை ரொம்ப நாள் பசியோடு இருந்தது போல, பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அந்த பூனையை எடுத்துகிட்டு வந்து என்னுடைய வீட்டில் வைத்து அதுக்கு ஒரு தட்டில் வச்சு ஒரு பால் கொஞ்சம் கொடுத்தேன். அந்த பாலை குடிச்சு விட்டு அந்த பூனை ரொம்ப கொஞ்சம் தெம்பாயிட்டு மீண்டுமாக என்னுடைய காலையை சுற்றி சுற்றி வந்து அந்த பூனை அப்படியே என் காலை சுற்றி சுற்றி வரும்போது அந்த வால் பட்டு அப்படி என்னையே மீறி நான் சிலிர்க்க வைத்தது அந்த பூனை. நான் சிரித்தேன் அன்று. அப்பொழுது நான் நினைத்தேன், ஒரு பூனைக்கு நான் கொஞ்சோண்டு பால் கொடுத்தேன், அந்த பூனை நான் எவ்வளோ பெரிய துக்கத்திலிருந்து என்னை சிரிக்க வைத்தது. அப்போது நான் இதே போன்று மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் தான் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கின்றதோ அப்படின்னு நினைத்து நான் அன்று எங்களுடைய வீட்டில் நல்லா ஒரு உணவு சமைத்து என் வீட்டில் இருக்கிற அருகாமையில் இருக்கின்ற எல்லோருக்குமே கொடுத்தேன். எல்லோருமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த மகிழ்ச்சியில் நானும் அவர்களோடு பகிர்ந்து கொண்டு நானும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் அப்படி என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த பணிப்பெண்ணினுடைய அந்த கதையை கேட்ட அந்த பெண்ணும் மாறி போகின்றார். இப்போ வாழ்வில மகிழ்ச்சி என்பது அடுத்தவர்களிடம் இருப்பது. அன்னை தெரேசால் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். பிறருடைய நலனிலே அக்கறை கொண்டதனால்தான் மகிழ்ச்சி, அங்குதான் இறைவன் இருக்கின்றார் அப்படி என்பதை கண்டுகொண்ட ஒரு அருட்சகோதரியாக, ஒரு புனிதையாக வளர்ந்ததாக அன்னை தெரேசாலை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த பெண்ணினுடைய வாழ்வில் ஒரு சாதாரண ஒரு பூனையிலிருந்து மகிழ்ச்சி இருந்ததுன்னா, அப்போது நாம் கடவுளோடு இணைந்திருந்தால் அப்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இதை நாம் பார்க்கின்ற பிலிப்பியர் புத்தகம், பவுலடியாருடைய புத்தகம் பிலிப்பியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தையில் நாம் பார்க்கணும். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருங்கள், எல்லா வேளையிலும் ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள் அப்படி என்று புனித பவுலடியார் கூறுவதாக. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். அந்த மகிழ்ச்சி எப்பொழுது இருக்கிறதுனா, நாம் எப்பொழுது கடவுளோடு இணைந்து இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் அந்த மகிழ்ச்சி இருக்கின்றது அப்படி என்று சொல்லுகின்றார்கள். கடவுளோடு இணைந்திருத்தல். திருவள்ளுவர் கூட அழகாக ஒரு திருக்குறளை நாம் பார்க்கின்றோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுக பற்று விடற்கு அப்படி என்று குறள் 51 நாம் பார்க்கின்றோம். அதாவது நம்மளுடைய அந்த பற்று மனிதர் மீதும் நாம் வைத்திருக்கின்ற பொருட்கள் மீதும் அல்லாமல் நாம் கடவுள் மீது அந்த பற்றை, அந்த அன்பை நாம் இணைத்திருந்தால் அதை விட மகிழ்ச்சி வேற எதுவுமே கிடையாது அப்படி என்று கொள்ளுகின்றார். அப்போ நான் எவ்வளவு என்னுடைய மகிழ்ச்சியை நான் பகிர்ந்து கொள்ளணும்னா என்னுடைய அந்த இணைப்பு கடவுளோடு இணைக்கின்ற அந்த ஒரு இணைப்பாக இருக்கின்றதா? பிரியமானவர்களே, நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்ம ஒரு மேலே ஏறணும்னா நம்ம ஏணியை நம்ம பயன்படுத்துவோம். நம்ம ஏணியில் ஏறின்னு போனால் மேலே உயர்ந்து போகலாம். ஆனால் அந்த ஏணி தாங்கிறதுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? என்னம்மா வேணும் அந்த ஏணி தாங்கிறதுக்கு? என்ன வேணும்? எதுனா ஒரு சப்போர்ட்டு தேவை. நான் ஏணி நான் உயர ஏறணும்னு சொல்லிட்டு ஏணி அப்படியே நிற்க வச்சு யாருமே ஏற முடியாது. அதற்கான ஒரு சப்போர்ட் நிச்சயம் தேவை. அது ஒரு சுவராக இருக்கலாம், ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு தூணாக இருக்கலாம், அது என்னவாக இருக்கலாம். அதே போன்று நம்மளுடைய அந்த சப்போர்ட்டு இறைவனாக இருக்க வேண்டும். நாம் அப்பொழுது அந்த ஏணி மீது நம்ம அப்படியே உயர அப்படியே ஏறிட்டே போக முடியாது. கடையில் வாங்கிட்டு வந்த ஏணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சு நம்ம எப்பறம் யாரும் ஏற முடியாது. சம்படி நீடட். அது நிற்க வேணாலும் யாருன்னா கீழே இருந்து உன்னை ஹோல்ட் பண்ணணும், அல்லது ஒரு சவுத்து மேலே சாட்சி வைக்கணும், இல்லை ஒரு மரத்து மேலே சாட்சி வைக்கணும், இல்லை ஒரு பில்லர், ஒரு தூண், எதனா வச்சு நம்ம அது ஒரு சப்போர்ட் நம்மளுக்கு தேவைப்படுகின்றது. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்விலும் கூட அவ்வாறாகத்தான். நாம் எப்பொழுதுமே தனியாக நம்ம யாராலும் எதுவுமே பண்ண முடியாது. கடவுளோடு இணைத்திருந்தால் மட்டுமே நாம் மகிழ்ச்சியை கொள்ள முடியும். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே எசாயா இறைவாக்கினர் அழகாக சொல்லுகின்றார். இஸ்ரேல் மக்களே, உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டது. நீங்கள் எல்லோருமே என்ன செய்ய போகின்றீர்கள் அப்படின்னா, வறுமை அகற்றப்பட்டு கொடுமை எல்லாம் நீக்கப்பட்டு உங்களுக்கு மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக பிறக்கப் போகின்றார் அப்படி என்பதனை எசாயா இறைவாக்கினர் உரைப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பொழுது மகிழ்ச்சி அப்படி என்பது இறைவனிலே இருக்கின்றது அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்கிற நற்செய்தியில கடவுளை முன்னிலைப்படுத்துதல் அப்படி என்று நாம் சொல்லுகின்றோம். அதைத்தான் இன்றைய யோவான் நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவானை பற்றி நாம் வாசித்தோம். கடந்த வாரம் கூட இந்த திருவருகை காலத்தில் அதிகம் நாம் திருமுழுக்கு யோவானை பற்றி யோசிக்கின்றோம். அப்படி என்றால் இயேசுவுக்கு முன்பாக வந்து அந்த பாதையை செம்மையாக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம் என்று திருமுழுக்கு யோவானிடம் இரண்டு விதமான பிரிவினை மக்கள் வந்து சந்திக்கின்றார்கள். ஒன்று, யார் யார் வராங்க கேள்வி கேட்குறாங்க. ஒன்று குருக்கள், இன்னொன்று லேவியர்கள். ஒன்று குருக்கள், இன்னொன்று லேவியர்கள். எதற்கு குருக்கள் லேவியர்கள் வருகின்றார் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது, திருமுழுக்கு யோவானுடைய தந்தை யாரு? அம்மா உங்களை தான்மா கேள்வி கேட்குறேன், சொல்லுங்கம்மா. இதையாச்சு யாரு திருமுழுக்கு யோவானுடைய அப்பா? யாரு? அவர் யார்? அவர் சக்கரியா யாரு? அப்பா செம ஆன்சர்மா.
அவர் ஒரு குரு, எலிசபெத்துடைய கணவர், அது ஓகே. அவருடைய ஒரு குரு, அவர் ஒரு குருவாக இருப்பதனால் அந்த குரு இனத்தை சார்ந்த மக்கள் யோவானை சந்திக்க வருகின்றார்கள். சாதாரணமாக அவரை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு குருனா ஒரு பெரிய ஆள். அவரை பார்க்க வேண்டும் என்றால் அந்த குருத்துவ அந்த பணியை செய்கின்றவர்கள் வரும். அதனால் தான் வருகின்றார்கள். பரிசேயர்களும் வருகின்றார். பரிசேயர்கள் எதற்கு வருகின்றார்கள்? சும்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வராங்க ஃபாதர், அதெல்லாம் கேட்காதீங்களா? பிரியமான பரிசேயர்கள் வருகின்றார்கள் என்றால் யாரெல்லாம் ஒருவர் இப்பேற்பட்ட இறைவாக்கினர் பணியை செய்கின்றார்களோ அவர்களை வந்து சந்தித்து, நீ உண்மையாக இறைவாக்கினரா? ஏன்னா அவர்கள் தான் திருச்சட்டத்தை எல்லாம் படித்தவர்கள், அவர்கள் எல்லாம் தெரியும் அப்படி என்பதற்காக அவரை சோதித்து பார்த்து அவர்களை விடை தெரிவதற்காக பரிசேயர்கள் குழுவிலிருந்து ஒரு டீம் அனுப்பி. எப்படி இப்போ மிக்ஜாம் புயலுக்கு வந்து மழை பாதிச்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு குழு ஒன்று அமைச்சு எந்த இடம்லாம் பாதிக்கப்பட்டது போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அமைச்ச மாதிரி தான் இந்த பரிசேயர்கள் குழுவிலிருந்து ஒரு சில மக்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் அவரை கேளுங்க, அவர் யார், அவர் எல்லாருமே சீடர், ஒரு பெரிய இறைவாக்கினராக ஏற்றுக்கிறார், அவரை சுற்றி நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள், எல்லோருமே அவரை மதிக்கின்றார்களே, ஒருவேளை அந்த மெஸ்ஸியா வந்து விட்டாரோ, அல்லது அவர் இறைவாக்கினரோ, அல்லது அவர் ஒரு எலியாவாக இருக்க முடியுமோ, யார் முதல்ல அவர் போய் தெரிந்து கொள்வதற்காக ஒரு டீம் அனுப்புகிறாங்க அங்கே. பிரியமானவர்களே, ஒருவேளை திருமுழுக்கு யோவான் நினைத்திருந்தால் நான் தான் அந்த ஒளி, நான் தான் அந்த மெஸ்ஸியா, நான் தான் அந்த மீட்பர் அப்படி என்று சொல்லி மற்றவர்களை ஏமாற்றி இருக்கலாம். அதனால தான் பார்க்கின்றோம், இங்கு திருமுழுக்கு யோவானை பார்க்கின்றோம், இறைவனை முன்னிலைப்படுத்துவதாக நாம் பார்க்கின்றோம். தன்னை தாழ்த்தி கொண்டு கடவுளை அங்கு திருமுழுக்கு யோவான் முன்னிலைப்படுத்துகின்றார். நான் அந்த ஒளியும் அல்ல, நான் இறைவாக்கினரும் அல்ல, அந்த மீட்பரும் அல்ல, அந்த மெசியாவும் அல்ல. எசாயா இறைவாக்கினர் கூறினாரே, அந்த பாலைவனத்திலே ஒரு குரல் கேட்கும், வழியை செம்மையாக்குங்கள் அப்படி என்று சொன்னது என்னதான்? அந்த வழியை ஆயத்தமாக்குகின்ற பணியை செய்கின்றவன் மட்டும்தான் நான் அப்படி என்று. பிரியமானவர்களே, இப்படிதான் ஒரு பங்கு ஆலயத்தில் நமக்கு இன்றைக்கி எல்லோருக்குமே தியானம் இருக்கின்றது. இது போன்று ஒரு தியானம் கொடுப்பதற்காக, அந்த மறைவுரை ஆற்றுவதற்காக, அந்த வழிநடத்துவதற்காக ஒரு பங்கு தளத்திலே அந்த பங்கு தந்தை ஒரு அருட்தந்தையை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த பங்கு தந்தை இன்னைக்கு கொடுக்கணும். நான் சொன்னப்போ அந்த அந்த தியானம் கொடுக்கின்ற அந்த தந்தை சொல்கின்றார், நான் தியானத்திற்கு முன்னதாகவே சனிக்கிழமை நான் உங்கள் ஆலயத்துக்கு நான் வந்து விடுவேன் அப்படி என்று. பங்கு தந்தையும் பார்க்குறாரு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குறாரு, ஃபாதர் வரல, நைட் ஆகிடுச்சு, சரி ஒரு வேளை காலையில் வருவார் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு அந்த பங்கு தந்தை அவர் உறங்கி விடுகின்றார். பங்கு தந்தை அந்த தியான மறையுரை ஆற்றுகின்ற அந்த அருட்பணியாளர் ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு வருகின்றார். ஏனென்றால் வருகின்ற வழியிலே அவர் வந்த அந்த பேருந்து விபத்துக்குள்ளாகின்றது. அதனால் அவர் வேறு ஒரு பேருந்து ஏற்பாடு செய்து வருவதற்குள் தாமதமாகின்றது. எல்லோரும் அடைத்து விட்டார்கள். அந்த கேட்டில் ஒரு காவலாளி கூட ஒரு வாட்ச்மேன் யாருமே இல்லை. சரி பார்க்குறாரு, அங்கேயே உறங்கி விடுகின்றார் வெளியிலேயே. சரி காலையில் ஆயிடுச்சு அப்படின்பதற்காக அந்த வாட்ச்மேன் கேட்லாம் திறப்படுனா அங்கே படுத்துட்டு இருக்கார் ஒருத்தர். ஏப்பா நீ இங்கே படுத்துட்டு இருக்கிற அப்படி என்பதனை அவர் இருக்கிறார். இல்லை இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் நான் அப்படி படுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கின்றார். உடனே அந்த வாட்ச்மேன் அவர் எட்டி உதைத்து அவர் கையில் இருந்த ஒரு அந்த ஜோல்னா பையை தூக்கி போட்டு போகிறாரு. அதில் அந்த பையில் இருந்த ஒரு பைபிள் கீழே வந்து அதை கண்டுகொள்ளாமல் இந்த வாட்ச்மேன் போயிடுறாரு. அப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்றது பங்கு தந்தையும் எழுது வந்து பார்க்குறாரு. வெளியில் அந்த மறைவுரையை தியானம் வழிநடத்த வந்த அந்த ஃபாதர் இருக்கிறார். அவர் எதுவுமே சொல்ல வந்து அவரை கூப்பிட்டு போயிட்டு, கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, தியானம் 10 மணிக்கு தான் தொடங்கும், நீங்கள் அதனால் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், மீண்டும் ஆக வாருங்கள் அப்படின்னு எல்லாம் போகின்றது. இந்த காவலாளிக்கு ரொம்ப யார் இன்றைக்கி ரொம்ப பெரிய ப்ரீச்சர்னு சொன்னாங்களே, நிறைய நல்லா பிரசங்கம் வைப்பார்னு சொன்னாங்களே, யார் அப்படின்னு சென்று பார்க்கின்ற பொழுது அவர் பார்க்கின்றார் அந்த எட்டி உதைத்த அந்த அருட்பணியாளர் அங்கு இருப்பதை. போய் சென்று அந்த பங்கு தந்தையிடம் சென்று அந்த அருட்பணியாளருடைய காலிலே விழுந்திருக்கின்றார். அப்பொழுது அந்த அருட்பணியாளர் சொன்ன வார்த்தை இவ்வாறாக, நான் கடவுள் அல்ல, நான் கடவுள் அல்ல, கடவுளுடைய இறை வார்த்தையை சொல்ல வந்த ஒரு சாதாரண ஒரு சாமானியன் அப்படின்னு சொன்னாரா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய திருமுழுக்கு யோவானும் அவ்வாறாகத்தான் தன்னை கடவுளுடைய பார்வையில் தன்னை தாழ்த்தி கொண்டு கடவுளை முன்னிலைப்படுத்துவதாக நாம் பார்க்க முடிகின்றது. நாம் நிறைய தருணங்களிலே திருமுழுக்கு யோவானுடைய அந்த ஒரு சாதாரண ஒரு வாழ்வை நாம் பார்க்க முடிகின்றது. அவர் எங்கு வாழ்ந்தார் அப்படி என்பதற்கும் ஒரு காட்டிலே அதிக நோன்பு, இயேசுவை விட அதிக தியானித்து வாழ்ந்த ஒரு நபர் அப்படி என்று கூட. அதனால்தான் இயேசுவும் கூட திருமுழுக்கு யோவானை மனிதர்களே இவர் மிக பெரியவர் அப்படி என்று இயேசுவும் கூட சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே பிரியமானவர்கள், இன்றைய நாளிலே அப்போ நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அப்படி என்றால் ஒன்று, நாம் கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அப்படி என்றால் கடவுளை நாம் என்ன பண்ணோம், முன்னிலைப்படுத்த வேண்டும். இது இரண்டு மட்டுமே நம்மளுடைய வாழ்விலே நாம் கடைபிடித்தோம் அப்படி என்றால் நிச்சயமாக எப்பொழுதுமே நாம் மகிழ்ச்சி உள்ளவர்களாக நாம் வாழ முடியும். அப்போ திருமுழுக்கு யோவான் அது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவராக இருக்கின்றார். கடவுளுக்கு முன்பாக, இயேசுவுக்கு முன்பாக வந்து அந்த வழியை செம்மையாக்கியவர், மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் அப்படி என்று கூடிய அவர், உலகின் ஒளி என்னை விட மேலானவர் ஒரு வருவார் அப்படி என்று சொல்கிறார். அவருடைய மிதியடி வாழை கூட நான் அவிழ்க்க தகுதியற்றவன் அப்படி என்ன தன்னை தாழ்த்தி கொள்வதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே பிரியமானவர், அப்போது திருமுழுக்கு யோவானே மிகப்பெரிய ஒரு போதகர் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. அப்போது இயேசு அப்போ எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு மனிதராக, ஒரு கடவுளாக இருப்பார். அவரை பற்றி அப்போ நிறைய அவரை பற்றி போதித்தார்கள், இயேசுவை பற்றி எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்றால் இயேசுனுடைய வாழ்வு அப்போ எப்பேற்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கும். பிரியமானவர்களே, அவருடைய அப்பேற்பட்ட பிறப்பை தான் நாம் கொண்டாட போகின்றோம்.
அப்போ நான் எவ்வாறு என்னை தயாரிக்கப் போகின்றேன்? என்னுடைய மகிழ்ச்சி வேண்டும் அப்படி என்றால் என்னுடைய இணைப்பு கடவுளோடு இணைந்திருக்கின்ற ஒரு இணைப்பாக இருக்கின்றா, அல்லது நான் எப்பொழுதுமே இறைவனை முன்னிலைப்படுத்துவதாக நான் இருக்கின்றனா அப்படின்னு சிந்திப்போம். என்னுடைய ஆசைகள் எல்லாம் கடவுள் மீதான ஆசைகளா அல்லது உலகம் மீதான ஆசைகளாக இருக்கின்றதா என்று சிந்தித்தவர்களாக தொடர்ந்து தெய்வீக வழியில் இணைவோம். ஆமேன்.